Welcome to Dear Foodies channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வந்து பாண்டிச்சேரியில் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டாக இருக்க கௌஷிக பாலசுப்ரமணியம் ஃபேமஸான கோயில் நடக்க சூரசம்ஹாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த கோயிலில் ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம எடுத்து நம்ம போட்டிருப்போம் நம்ம சூரசம்ஹார நிகழ்ச்சியை பற்றி. இந்த வாட்டி வந்து என்னென்னா வந்து இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி மட்டும் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் வந்து நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே சூப்பர், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோவில் வந்து கட்டினது வந்து பார்த்திங்கன்னா வந்து முகமது கோஷ் அப்படின்றவர் வந்து கட் கட்டியிருக்காரு இந்த கோயில் வந்து. இது வந்து காஞ்சி பெரியவரை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க இந்த கோவில் கும்பாபிஷேகம் அப்போ. அந்த காஞ்சி பெரியவர் என்ன பண்ணியிருக்காரு, இது பாலசுப்ரமணிய சுவாமி கோவிலாக இருந்ததை கௌஷிக பாலசுப்ரமணியனா அவனே வந்து அந்த கோவிலுக்கு வந்து பேர் வச்சார். அதனால இது கௌஷிக பாலசுப்ரமணியன் சொல்லிட்டு இந்த கோயில் வந்து பேர் அழைக்கப்படுது. இந்த கோவிலில் வந்து வேல் வாங்குறப்ப வந்து சிக்கலில் இருக்க மாரி வந்து முருகப்பெருமாளுக்கு வந்து வேர்த்து ஊற்றுமா. நான் வீடியோலேயே நான் நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே சூப்பர், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வேல் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நான் என் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து லிங்க் நான் வச்சுருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக வேல் வாங்குறத பாருங்கள், அது இதை விட சூப்பராக இருக்கும். இது நான் பாதி பாதி நான் கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நான் அந்த வீடியோ வந்து நான் கொஞ்சம் வாங்கினேன். இது காலைல வந்து முருகப்பெருமாள் வந்து தேரில் வந்து போவாங்க. ஆனால் நைட்டு தான் சம்பாரம் நடக்கும், காலைல வந்து போவாங்க. இதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் சம்பாரம் வந்து பார்த்திங்கன்னா கோவில் வெளியே வந்து நடக்கும். அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே சம்பாரம் நடக்கிறதே வந்து நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இது. ஏன்னா வந்து இங்கே வேடிக்கை பார்க்க சும்மா நின்று கூட வந்து சாமியை வச்சுருங்கன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் கொடுப்பாங்க இங்கே. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெயினாக இங்கே சொல்கிறது என்னென்னா வந்து யாருக்கும் எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்கும் வந்து ஈக்குவலாக வந்து நடத்துவாங்க இந்த கோவிலில் வந்து. இப்போ உதாரணத்துக்கு சாமி வந்து ஊர்வலம் வரப்போ வந்து அவங்களால முடியாதவங்கக்கிட்ட மாற்றி மாற்றி கூட வந்து சாமி வந்து வச்சுக்க சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்பு மேனி தான் அங்கே வந்து சாமிக்கு வந்து வேர்த்து விட்டுட்டு வேல் வாங்குறப்ப அதை தான் நான் வந்து ஜூமில் பண்ணி நான் காட்டியிருக்கேன். ஏன்னா அது வேல் வாங்குறப்ப எடுத்த வீடியோ தான் இது. நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி நான் காமிச்சின்னு இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நினைவு தெரிஞ்சு அதாவது நான் கேட்ட வரைக்கும் எங்கள் எங்கள் தாத்தாவும் வந்து இந்த கோயில் வந்து போயிருக்காங்களாம், எங்கள் அம்மா எங்கள் அம்மாவோட அப்பாவும். அப்போ எனக்கு தெரிஞ்சு இது வந்து நாற்பத்தி நாற்பது வருஷம் மேலே வந்து சூரசம்ஹாரம் வந்து நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் நாற்பத்தி நாலு வருஷம் மேலே நடக்குதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ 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 சிறப்பாக நடக்கும் அது. எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் அப்பா காலத்தில் வந்து இதோ பாருங்கள், கையில் கூட அந்த வேர்வை துளி எடுக்கிறாங்க பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் அப்பா காலத்தில் கூட இந்த கோவிலில் வந்து அந்தளவுக்கு பெருசாக கூட்டம் இல்லை. ஆனால் இப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கூட சொல்லியிருந்தார். சாமியை பாருங்கள் எப்படி வந்து எவ்வளோ சூ சூப்பராக வந்து சாமியை வந்து அவங்க பண்ணின்னு வராங்கன்னு மட்டும் பாருங்களேன்.
இது அந்த நேரில் வந்து நான் வேல் வாங்குறப்ப அந்த வீடியோ நீங்கள் பார்த்து தான் வச்சுக்கோங்களேன், சூப்பராக நேரில் பார்க்குறப்ப வந்து இப்போ நான் பாதி பாதி தான் எடுத்தேன். வேல் வாங்குற வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்களேன். அந்த பெரிய பெரிய மோளம் வச்சு சாமியை வந்து சுற்றி வர்றது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் வேல் வாங்குறதுக்கு. நான் பாதி பாதி தான் எடுத்தேன் வந்து. நீங்கள் சவுண்டோடு பாருங்கள், இந்த வேல் கொடுக்கறது இது வந்து நீங்கள் சவுண்டோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும் அது வந்து. என்னால் வந்து லாஸ்ட் டைம் வந்து நான் நான் வீடியோ நான் இப்போ போட்டிருப்பேன். அந்த டைம் வந்து என்னால் எடுக்க முடியல. இந்த டைம் வந்து முருகரோட பிளெஸ்ஸிங்கால் நான் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அவ்வளோ சி திருக்கையால் வாத்தியம் வாசித்து அவ்வளோ இது பண்ணாங்க. இப்போ இது சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அந்த வந்து ராக்கெட் வந்து மாறி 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 இது பண்ணுறது. இது வந்து சிங்கமகந்த். இது இது இந்த வீடியோவும் வந்து நான் ஷார்ட்ஸாகவும் போட்டிருப்பேன், வீடியோவும் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் மறக்காமல் பார்த்துருங்க. இதோ இப்போ தாரகாசுரரோட வதம் நடக்க போகுது. அதுதான் கோவிலேருந்து வெளியே கொண்டு வர அந்த இது கூட நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த அவ்வளோ பெரிய சாமியை வந்து ஒரு பத்து பேர்கிட்ட தூக்குவாங்க. அது எவ்வளோ அழகாக செஞ்சுக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அது நேரில் போய் அந்த சவுண்டு இதோட பார்க்குறதுக்கு அப்படியே சிலுத்துருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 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 கோவிலேருந்து சூரசம்ஹாரத்தை மிஸ் பண்ணாதீங்க. நான் அட்ரஸ் எல்லாமே நான் அந்த வீடியோ நான் வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் இந்த கோயிலில் வந்து ஒரு தடவை நீங்கள் போயிட்டு பார்த்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் foodies. Thank you for all.